சரி, இப்போ வந்து ஒரு அறுபது ஏஜுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்களால அந்த ஃபோனில் வந்துட்டு அந்த பாஸ்வேர்ட்லாம் போட்டு கரெக்டான ஒரு டிரான்சாக்ஷன் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஸோ கையில் அமௌண்ட் வச்சுக்கிறது, ஏன்னா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்காக கையில் அமௌண்ட் வச்சிருக்கிறது ஒரு சேஃபா சார்?
கையில் வந்து ஒரு போதுமான அளவு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் வச்சுருந்தா போதும். ஒரு நிறைய பணத்தை நம்ம எடுக்கணும்னு தேவையில்லை. முன்னாடி எல்லாம் அது ஏடிஎம்ஸ் கம்மியாக இருந்தது. இப்போ ஏடிஎம்ஸ் எங்கேனாலும் வந்துருச்சு. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா பேங்க்ஸில், இதில் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயோ இல்லை வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயோ கார்டே வந்து ஸ்வைப் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க.
கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிக்கலாம்.
அதனால கையில் அதிகமாக வச்சுக்கணுங்கிறது தேவையில்லை. ஏன்னா அவங்க கணக்கு செலவு ப பண்ணும்போது பதட்டத்தில் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பஸ்ஸில் ஏறணும் இல்லை ஒரு ட்ரெயினில் ஏறணும், அந்த மாதிரி உள்ள சமயத்தில் விட்டுடுறாங்க. அதுக்கு பதிலாக கார்டு வச்சுக்கிறாங்க. கார்டுன்னு சொல்லும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னோட கிளைண்ட் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, டெபிட் கார்டுக்கு பின்னாடி நம்பரை மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்பரை அதுக்குள்ளேயே எழுதி வச்சுட்டாங்க.
ஐயோ,
ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி நம்பரை அழகாக அதில் எடுத்து வச்சு எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சுட்டு பணத்தை எடுத்துட்டு கார்டை எடுக்காமல் வந்துட்டாங்க. கவரோட இதுலேயே ஏடிஎம்லேயே கார்டு தங்கிருச்சு. அடுத்து வந்த ஒருத்தன் வந்து அந்த கார்டோட நம்பரை எடுத்து அவன் பணத்தை எடுத்துட்டான். இதை அவங்க பார்க்கவும் இல்லை. வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு நாள் கழித்து வேற ஒரு தேவைக்காக அவங்க எடுக்கும்போது அது இதாயிடுச்சு, கார்டு காணாமல் போயிருச்சுன்னு.
கார்டு
அப்புறம் தான் அவங்க எஸ்எம்எஸ்ஸே பார்க்குறாங்க, க ஃபோனில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க படத்தில் காமிக்கிற மாதிரி நான் கேமராவில் பார்க்கலாமா அதில் பார்க்கலாமான்னு சில ஏடிஎம்ஸில் கேமராஸ் இருக்கிறது இல்லை. அவுட்டு ஒர்க் ஆகலையோ இல்லை இல்லையோ இல்லை அவுட்வேர்டாக இருக்கக்கூடிய ரிமோட் லொக்கேஷன்ஸில் உள்ள ஏடிஎம்ஸில் கேமரா இருக்காது.
சரியா ஒர்க் ஆகுறது இல்லை. ம் கேம் இருக்காது.
ஸோ பணம் போனது போனது தான். அதுக்கப்புறமா கார்டை பிளாக் பண்ணுறாங்க. ஸோ பேங்கிங் போகும்போது எனக்கு சொல்லப்பட்டது என்ன, எங்கள் அம்மா அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, பேங்க்குக்கு போனேன்னா ஃபோனெல்லாம் பேசாத, எல்லாத்தையும் வச்சுட்டு பணம் எடுக்கிறோமா, எடுத்ததை உள்ளேயே எண்ணி கார்டை எடுத்துட்டு பாக்கெட்டில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வெளியே வான்னு சொல்லுவாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கான்ஷியஸாக நம்ம பிளான் பண்ணோன்னே அது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு அவசரத்தில் நம்ம உள்ளே போயிட்டு ஒரு ஃபோனை பேசிட்டு இந்த இது பணம் இங்கே போடணும் அங்கே போடணும் இல்லை பஸ்ஸு பிடிக்கணுன்ற ஒரு பதட்டத்தில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளே மறந்துடுவோம். மறதி வந்து எல்லாருக்கும் உரித்தான ஒரு விஷயம். இது வந்து வயசானவங்க தான் மறக்கணும்னு இல்லை, சின்ன பசங்களும் மறக்க தான் மறக்கிறோம். அதனால அந்த அந்த மாதிரி சமயத்தில் போகும்போது அதாவது முழு கவனம் அங்கே இருக்கணும். ப்ளஸ் பேங்க்குக்கெல்லாம் போய் சலான் ஃபில்லப் பண்ண போனாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாத நபர்கள்ட்ட பேசுறது, அவங்கள்ட்ட பேனா கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறது, அவங்கள்ட்ட சொந்த கதை சோக கதை சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பெரிய லெவலில் அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னாலே இந்த மாதிரி ட்ராப்ஸ்லாம் போய் அவங்க விழுகாமல் இருப்பாங்க.
சரி, இப்போ அறுபது வயசு இருக்கவங்க அவங்க பசங்களுக்கு வந்து தே தேவையான அளவுக்கு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க பேர குழந்தைங்கள் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், இல்லை அதுக்காக வந்து செலவு பண்ணணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. முன்னாடி வந்து தாத்தாவே வந்து பேரன் பேர்லேயோ பேத்தி பேர்லேயோ போடக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா பேரனோட அக்கௌண்ட்லேருந்து தான் அது வரணும்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அவர் கொடுக்கணும்னு சொல்லி நினச்சாருன்னா தாத்தாவும் பேரனும் இருக்கக்கூடிய ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்டோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை யார் தான் குழந்தையுடைய பதினெட்டாவது வயசில் தான் எடுக்கவே முடியும்.
ஓகே.
என் பையனோ என் மருமகளோ என் மகனோ அது அந்த பணத்தை எடுக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக அந்த பையனோட எதிர்காலத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புனாங்க அப்படின்னா அதுக்கான investment schemes children's gift fund, அந்த ஃபண்டெல்லாம் அவங்க போட்டு வச்சாங்கன்னா டைரெக்டாக குழந்தைக்கு போகும்.
குழந்தை
ப்ளஸ் இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டை வந்து அவங்க பையனோட பேரனோட பர்த்டேக்கே வந்து அவர் ரூபா கொடுத்தாருன்னா பையன்கிட்ட ரூபாயை கொடுத்துட்டு செக்கை வாங்கி என்கிட்ட கொடுத்துருவாரு, பேரன் பேரில் இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்வாரு. இன்னொரு கிளைண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு நாமினி வந்து பேரனை போட்டுருவார், கார்டியன் வந்து மனைவியை போட்டுருவார், அவரோட மனைவியை போட்டுருவார்.
பேரு
ஸோ இவரோட தாத்தா பாட்டி பேரன், இல்லை தாத்தா பாட்டி பேத்தி, இவங்க மூணு பேர் தான் இருப்பாங்க.
ட்ரையாங்கிள் மாதிரி.
அம்மா அப்பாவே உள்ளே வரமாட்டாங்க. சில பேர் வந்து அந்த குழந்தைங்க மேலே உள்ள அஃபெக்ஷனுக்காக அவங்க அந்த மாதிரியெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் இதுக்கு வந்து பதில் இருக்குது. டைரெக்டாக நம்ம போடக்கூடியதை பேரனையோ பேத்தியவோ நம்ம நாமினியாக உள்ளே கொண்டு வந்துக்கலாம். கார்டியன் அப்படிங்கிற ஒரு இதோட நம்ம சேர்த்து உள்ளே கொண்டு வரணும். அறுபது வயசுக்கு மேலே சீனியர் சிட்டிசன் ஆயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முன்னாடியே சொன்னோம், அந்த பேங்க்கு ஸ்கீம்ஸ் சொன்னோம், சீனியர் சிட்டிசன்ஸ் சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது, ப்ரைவேட் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸு அதாவது என்பிஎஃப்சிஸ் நிறைய இருக்காங்க. அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்ஸுக்கு சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. இன்னும் விமன் இன்வெஸ்டர்ஸுக்கு பாயிண்ட் ஒன் ஜீரோ எக்ஸ்ட்ராவே இருக்குது. நான் சொல்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் சொல்கிறேன்.
Okay sir.
அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் எல்லாம் இருக்குது. அவங்க அதில் சேஃபாக வந்து பணத்தை போட்டு வச்சுக்கலாம். ப்ளஸ் ஈக்விட்டி ஸ்கீம்ஸ்னு வரும்பொழுது சீனியர் சிட்டிசனோ ஜூனியர் சிட்டிசனோ எந்த பாகுபாடும் கிடையாது, இங்கே எல்லோரும் சமம் தான். அதனால அவங்களுக்கான ஸ்கீம்ஸ் நம்ம போடும்போது அந்தந்த அட்வைசர்ஸ்ட்டை கன்சல்ட் பண்ணாங்கன்னாலே அவங்க நல்ல ஸ்கீமை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ அறுபது வயசுல இருக்கவங்க ரொம்ப சவாலா இருக்கக்கூடிய இந்த செலவுகள்லாம் என்னென்ன சார்? எதெல்லாம் அவங்க வந்து கட்டுப்படுத்திக்கணும்?
கட்டுப்படுத்த சொல்லி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா வாயை கட்டி வயிற்ற கட்டி தான் அவங்க சேர்த்தே வச்சுருந்துருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு பெரிய லெவலில் எனக்கு தெரிஞ்சு லக்ஸரியிலலாம் பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. நிறைய பேர் பெரியவங்களுக்கு மொபைல் ஃபோனை கூட பேரங்களும் பேர பசங்க தான் ஆப்ரேட்டே பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் என் பையன் தான் எங்கள் அம்மா அப்பாவோட ஃபோனை வாங்கி தாத்தா இது இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் தான் அதுவே சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அவங்கள பொறுத்தளவு பெரியவங்களை பொறுத்தளவு முக்கியமான செலவாக எது இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மெடிக்கல். அவங்க அதுக்கு வந்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸு கம்பல்சரி. இதுக்கு முன்னாடி எடுக்கலைன்னா கூட இப்போ கூட எடுத்துக்கலாம். இப்போ சமீபத்தில் கூட சென்னையில் ஒரு டூ ஹண்ட்ரட் பெட்டட் ஹாஸ்பிட்டல் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க.
அதில் எல்லா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸும் ஹை எண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் வரைக்கும் ஃப்ரீ. அதில் இப்போ பிப்ரவரியில் தான் திறந்து வச்சாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு சைடு ஹெல்ப் பண்ணுது. ப்ளஸ் பிரதான் மந்திரியோட இன்னொரு திட்டம் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் இதில் வந்து ஃப்ரீயாகவே வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்து தராங்க.
ஃப்ரீயா?
இது இல்லாமல் தனியாக நம்ம வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதன் மூலமாக அவங்க வந்து எக்ஸ்பென்சஸை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ மெடிக்கல் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். என்ன இப்போ ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி இல்லைன்னா ஏற்கனவே ஆன்ஜியோ பண்ணவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டேப்லெட் வந்து ரெகுலராக சாப்பிட்டாகணும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டு ஒதுக்கியே ஆகணும். எனக்கு தெரிஞ்ச சுகர் பேஷண்ட்டெல்லாம் சில பேர் வந்து அவங்க சாப்பிடக்கூடிய மாத்திரையோட பட்ஜெட்டே கிட்டத்தட்ட எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபா மாதம் செலவழிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க சாப்பாடெல்லாம் இல்லாமல் மருத்துவத்துக்கே இவ்வளவு செலவழிக்கிறாங்கங்கும் பொழுது அவங்க ஒரு இருபது வருஷம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாயவே கணக்குக்கு வச்சுக்குவோம். பத்தாயிரம் ரூபான்னா வருஷத்துக்கு ஒன்று இருபது ஆச்சு, பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபா ஆச்சு. நான் சொல்கிறது வெறும் மாத்திரை மருந்து, வேற எதுவுமே நான் சொல்லலை.
மத்த எக்ஸ்பென்ஸ் இல்லாம. ம்.
என்ன இதுக்கே இப்படி ஆகுதுன்னா இந்த மாத்திரை மருந்தெல்லாம் நாளைக்கு விலை கூடுதுன்னா எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி மருத்துவ செலவுகளுக்கு அவங்க அலோகேட் பண்ணி வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அவங்க எங்கே வெளியில் போனாலும் படுகவனமாக அவங்க ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு முக்கியமாக ஹாஸ்பிட்டலில், ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தான் நிறைய இடத்துல வழுக்கி விழுகிறாங்க, அவங்க பேலன்ஸ் வந்து தவறுறாங்க. அப்போது அடிகள் எடுத்து வைக்கும் பொழுது சின்ன வயசு மாதிரி டபுக்கு டபுக்குன்னெல்லாம் ஓடாமல் அடிகள் பார்த்து எடுத்து வச்சாங்கன்னா தான் அது சரியாக வரும். ஏன்னா அவங்களுக்கு எலும்பு சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க பெட்டில் விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கான நர்சிங் சார்ஜும் சரி, இல்லை மகளோ மருமகனோ மருமகளோ இருக்காங்கன்னா அவங்க வந்து தனி பெயின் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அது அவங்க கடமை. பட் அந்த பெயினுக்கு அவங்க வந்து நிறைய மெனக்கிட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுக்காம இருக்கணும்னு இவங்க இவங்க உடம்ப பார்த்துக்கணும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தபடியே வலியை வந்து அவங்களால தாங்க முடியாது, ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவாங்க, ரொம்ப பெட் ரிடன் ஆகி ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவாங்க. அதனால அந்த மாதிரி உள்ள விஷயங்கள் அவங்க பார்த்துக்கணும் மருத்துவம். மூணாவது, இந்த சமயத்தில் தான் அவங்க இந்த பில்கிரிமேஜஸ் எல்லாம் போவாங்க, கோயில் குளம், புனித யாத்திரைகள் அந்த மாதிரி போவாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு பட்ஜெட் வேணும். இப்போ காசி அமர்நாத் யாத்திராலாம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா செலவாகும். கிறிஸ்டியானிட்டியில் வந்து நிறைய பேர் ஜெருசலம் போவாங்க, முஸ்லீமில் வந்து நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போவாங்க. இதுக்கெல்லாம் வந்து தனி பட்ஜெட்டு அவங்க வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் எக்ஸ்பென்ஸ்லேருந்து சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா அந்த இதை நோக்கி வரும்பொழுது அவங்க அதுக்குன்னு ஒரு பட்ஜெட்டு சேர்த்து வச்சுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் தான தர்மங்கள் நல்ல மனசுக்கு உகந்த மாதிரி பண்ணி அவங்க அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அந்த அறுபது ஏஜ்லயாவது அவங்களுக்கு ஏத்த மாதிரி
அங்கேயும் போய் செலவு பார்த்து பார்த்து செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காம நல்லா போகலாம். இது ரெண்டாவது. மூணாவது, அவங்களுக்கான personal time after a very long period ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ தான் கிடைக்குது. அவங்களும் சில பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இந்த பில்கிரிமேஜ் போகும் பொழுது சில ஹில் ஸ்டேஷனு, பார்க்காத ஊர்கள், அந்த மாதிரி உள்ளதை நிறைய கப்புள்ஸ் வந்து இப்போ ஐ மீன் இவங்க வயசான கப்புள்ஸ் வந்து நிறைய பேர் போகிறாங்க.
வயசானவங்க
நானே பார்க்குறேன். இப்போ மகாபலிபுரம்லாம் போனோடனே நிறைய இண்டிவிஜுவல் கப்புள்ஸே, வயசானவங்களே ரிட்டையர்ட் ஆனவங்களே ஒரு கைடு எடுத்துட்டு
ஒரு ஸ்டேஜுக்கு மேல எல்லாருக்கும் அந்த மைண்ட் செட் தான் சார். ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுச்சுனாவே எல்லாரும் எங்கேயாவது முதல்ல வெளியே போலாம் பிளான் தான் பண்றாங்க, டூர் போலாம், அது போலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏன்னா ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபு, பொண்ணு கல்யாணம், பையன் கல்யாணம், பேரன் பேத்தி வளர்ப்பு, இதுலேயே அவங்க இருந்துட்டாங்க. கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸ்ட் ஆகிறதுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி பில்கிரிமேஜஸ் ரொம்ப அவசியம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்னது அவங்களுக்கான அவங்க உடம்ப அவங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கணும். மூணாவது பில்கிரிமேஜுக்குன்னு அவங்க தனியாக பணம் வந்து ஒதுக்கி வச்சுக்கணும்.
சார், இந்த நர்சிங் ஹோமா இருக்கட்டும், இல்ல வீட்டோட பராமரிப்புக்கா இருக்கட்டும், அதுக்கு எப்படி சார் இவங்க வந்து அமௌண்ட்லாம் செலவு இது பண்றாங்க?
இன்னைக்கு தேதியில் ஒரு இவங்களுக்கு நர்ஸுக்கு நைட்டு ஸ்டே பண்ணக்கூடிய நர்ஸுக்கு thousand to thousand five hundred rupees nursing fees வந்து ஆகுது. இன்னும் மெட்ரோஸ்லலாம் கூட ஆகும். நான் சொல்கிறது டவுன் சவுத்தில் சொல்கிறேன், மெட்ரோஸ்லலாம் கூடவே ஆகுது அந்த மாதிரி உள்ள இது. ஏன்னா அம்மா, நான் சொன்ன மாதிரி அம்மா அப்பா ஒரு இடத்துல இருப்பாங்க, அம்மாவோ அப்பாவோ கீழே விழுந்துருவாங்க. அவங்களால தூக்கி எடுத்து என்ன பண்ண முடியாது, ஒரு பாத்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறதோ இல்லை நைட்டு மருந்து கொடுக்கறதுக்கோ அந்த மாதிரி உள்ள சமயங்களுக்கு பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தனியாக செலவாகுது. இன்னும் சில பேர் வந்து இந்த அடல்ட் டயப்பர்ஸோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து எண்பது ரூபா ஆகுது ஒரு அடல்ட் டயப்பரோடது.
ம்
நான் ஒரு சொல்கிறது ஒரு நார்மலான பிராண்டு சொல்கிறேன்.
ம் ஓகே.
இன்னும் கொஞ்சம் சஃபிஸ்டிகேட்டட் பிராண்டு போனோன்னா கூடவே ஆகுது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம யாரும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து முன்னாடி எல்லாம் பெரிய லெவலில் இதுக்கெல்லாம் பிளான் பண்ணலை. முன்னாடி இப்போ எங்களுக்கே ரிட்டையர்மெண்ட் ட்ரைனிங் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த பில்கிரிமேஜஸில் அவங்க தானம் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க, சேரிட்டிலாம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு கோயிலுக்கெல்லாம் போனாங்கன்னா முன்னாடி எல்லாம் நம்ம வாசலில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டுட்டு வருவோம் இல்லையா? இப்போ வந்து அந்த கோயில்களில் போய் அவங்களே பெரிய லெவலில் தான தர்மங்கள் பண்ணுறாங்க. ஒரு பத்து இருபது வருஷமாக ஒர்க்குனால அவங்க நிறைய இந்த சாங்கியங்கள்லாம் பண்ணியிருக்க முடியாது. இப்போ அந்த சாங்கியங்கள்லாம் இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நான் பண்ணாததெல்லாம் சேர்த்து இப்போ பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள விஷயத்துக்கெல்லாம் இவங்க ஃபினான்சஸ் இருந்தால் தான் அதை பிளானே பண்ண முடியும். அதனால இந்த ரிட்டையர்மெண்ட் போது இவங்களுக்கு இந்த மாதிரி நர்சிங்க்கு இது தேவை. ப்ளஸ் இப்போ வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. சென்னையிலே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நான் பார்த்தேன் நான்.
மிடில் கிளாஸுக்கும் அப்பர் மிடில் கிளாஸுக்கும் தனி ரிட்டையர்மெண்ட் ஹோமே வந்துருச்சு. அவங்கள்ட்ட ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயை கொண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க வந்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே கொடுத்து அந்த கம்யூனிட்டி ஹால் மாதிரி வச்சு அவங்கள என்டர்டெயின் பண்ணி பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. சென்னை, கோயம்புத்தூர்லலாம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி உள்ள இதில் அவங்க பீஸ்ஃபுல் ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா இப்போ பசங்கள்லாம் வந்து ஃபாரின் போயிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் தனியாக இருந்து பொழுதும் போகாது. அவங்கள தனிமையை வாட்டுறதுனால அவங்க இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட்டையும் நிறைய பேர் இப்போ விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே சார், இப்போ ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு வரும்போது இப்போ வந்து நிறைய லம்சம் அமௌண்ட் நிறையா இருக்கும். ஸோ இப்போ ஆனால் வில்லேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு ஒரு லட்சம் இருக்குது, இல்லை ரெண்டு லட்சம் இருக்குது. அதை வந்து அவங்க வந்து எப்படி இது பண்ணலாம்? ஏன்னா அவங்க வந்து ஒரு யூடியூப் பார்க்குறாங்க, இல்லை அதில் வந்துட்டு யாரோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ இல்லை வேற ஏதாவது இப்போல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து நிறைய ஸ்கேம்லாம் நடந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அதை வச்சு சீக்கிரமாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து அமௌண்ட்லாம் ஏமாந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்லைனில் அமௌண்ட் வச்சிருக்கிறது அவங்களுக்கு வந்து சேஃபா இல்லை எப்படி சார்?
இல்லை, இப்போது சமீபத்தில் நான் இதில் கூட பார்த்தேன், ஐயாயிரம் ரூபா வரைக்கும் உள்ள டிரான்சாக்ஷனுக்கு உங்களுக்கு பட்டன் ஃபோனே போதும். ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் தான் பண்ண முடியுங்கிறது கிடையாது. பட்டன் ஃபோன் இருந்தாலே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் உள்ள டிரான்சாக்ஷன்ஸு நம்ம வந்து பட்டன் ஃபோன்லேருந்தே பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு பெரிய ரிலீஃப் இந்த யூபிஐ இது புது புதுசு வந்ததுக்கு அப்புறமா.
ஓகே சார்,
இதை தாண்டி நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க பண்ணக்கூடாத ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அன்னெசரி லிங்க்ஸு நிறைய இப்போ ஸ்பேமிங் நிறைய வருது. இப்போ சமீபத்தில் கூட ஃபோனை நம்ம எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வாய்ஸ் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் ஒன்று, இப்போ ஏஐ தொழில்நுட்பம் நிறையா வளர்ந்ததுனால என்னைய மாதிரியே எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், இந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன், என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க, என்னை இந்த இடத்துல டீடைன் பண்ணி வச்சுருக்காங்க, இமீடியட்டாக இந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒரு லட்சம் போடுங்க, ஐம்பதாயிரம் போடுங்கன்ற மாதிரி ஃபிக்ஷியஸாக நிறைய பேர் மிரட்டுறதுக்கு நம்ம வீடியோஸ் அவேரிங் வீடியோஸ் நிறைய வருது. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ஏதாவது வருது அவங்களுக்கு அப்படின்னா பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து அதை ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த பணத்தை வந்து அடுத்தவங்களுக்கு அனுப்பணும். இவங்களா அனுப்ப தெரியாமல் அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு நம்பர் மாறி போயிடுச்சுன்னா கூட, இப்போ ஜிபேலலாம் ஒரு நம்பர் மாறி போயிடுச்சுன்னா கூட பணம் வாங்கினவன் எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பான், இவங்க தென் மாவட்டத்தில் எங்கிட்டாவது ஒரு கோடியில் இருப்பாங்க.
வேற யாருக்கு?
அந்த பணத்தை அவங்க இதே பண்ண முடியாது. இது பண்ணக்கூடாது. ப்ளஸ் இந்த ஓடிபிஸில் வந்து சர்வ ஜாகிரதையாக இருக்கணும். இப்போ எங்களுக்கே நடந்த நிகழ்வு என்னென்னா, எஸ்பிஐலேருந்து பேசுகிறோம், நீங்கள் வந்து ஓடிபி வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் உடனே நான் நேராக பேங்க்கில் போய் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த எஸ்எம்எஸ் எடுத்துகிட்டு நான் பேங்க்குக்கு போனேன். பேங்க்கில் சொல்லிட்டாங்க, சார் பேங்க்லேருந்து ஓடிபி ஷேர் பண்ணுங்கன்னோ உங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணுங்கன்னோ நாங்கள் வந்து என்ன பண்ண மாட்டோம், மெசேஜ் மூலமாக அனுப்ப மாட்டோம். நீங்கள் பேங்க்குக்கு வரும்போது இந்த விஷயங்களை பண்ணிக்கிங்க, உங்களுக்கு வந்த லிங்க்கு ஃபேக்கு, நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ படித்தவர்களுக்கே விவரம் தெரிஞ்சவங்களுக்கே இந்த மாதிரி நடக்குதுங்கும்போது இந்த மாதிரி முதியோர்களுக்கு வந்து உங்கள் pension அடுத்த மாதம் வராது, உங்களுக்கு அடுத்த மாதம் இன்ட்ரெஸ்ட் வராது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க டக்குன்னு பயந்துடுறாங்க. அதை வந்து நேராக பேங்க்கில் யாரு கூட அசோசியேட்டரில் இருக்காங்களோ அவங்க பேங்க்கில் போய் கேட்டாங்கன்னாலே அது வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும். தம்பி இந்த இந்த லிங்க் வந்திருக்கான், இதை நீ கிளிக் பண்ணி இந்த ஆதார் கார்டை ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி பக்கத்து பையன்கிட்ட கொடுத்தா அவனுக்கு என்ன தெரியும் தெரியாது, நம்மளுக்கு தெரியாது. அவன் பாட்டுக்கு அந்த லிங்கை கிளிக் பண்ணி கொடுத்தான்னா போயிடுச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு ஆங்கில படம் ஒன்று வந்தது, பீ கீப்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் வந்து யூஎஸில் நடக்கக்கூடிய இதே மாதிரி ஸ்பேம், ஆன்லைன் ஸ்பேமை பற்றி யூஎஸில் நடக்கக்கூடியதை பற்றின படம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோன் வருது, உங்களுக்கு வந்து இந்த சோ அண்ட் சோ பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் வாரண்டி முடிஞ்சிருச்சு, உங்கள் ஏசி வாரண்டி முடிஞ்சிருச்சு, உங்கள் கம்ப்யூட்டர் வாரண்டி முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், நாங்கள் ஆன்லைனில் எடுத்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க வந்து சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த ரிட்டையர் ஆனவங்க நிறைய பேர், ஒரு சில பேர் பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த குயிக் ரிச் எம்எல்எம் ஸ்கீம்ஸில் நிறைய அவங்க சேர்ந்து ஃபஸ்ட்டு அவங்க பணம் சம்பாதிச்சிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட நண்பர்களை சேர்த்து விடுவாங்க. அதே ஆஃபீஸில் இருந்தவங்க, சொந்தக்காரங்களை இதை பிடிச்சி சேர்த்து விடுவாங்க. இந்த குயிக் ரிச் ஸ்கீம் பக்கத்தில் போகவே கூடாது. டைம் அண்ட் அகெயின் வந்து எல்லா ஆர்பிஐ எவ்வளவு ஆக்ஷன்ஸ் எடுத்தாலும், ஃபினான்ஸில் நாங்கள் நிறைய இந்த மாதிரி சொன்னாலும், அவேர்னஸ் சொன்னாலும், எண்ட் ஆஃப் டே வந்து ஏமாறுறாங்க. இப்போ சமீபத்தில் தெலுங்கானாவில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கான ஒரு டெபாசிட் மொபிலைசேஷனில் அவங்க அந்த ஸ்கீம் வந்து இழுத்து மூடப்பட்டது. தமிழ்நாட்டிலையுமே நிறைய ஸ்கீமு இடத்த வச்சு நாங்கள் பணம் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதில் நிறைய பேர் ஏமாந்து பணத்தை விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் தெரியும். நல்ல பெரிய பெரிய போஸ்ட்டில் இருந்தவங்க பணத்தை வந்து அவங்க மாதம் மாதம் எனக்கு ரெண்டு வட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க சார், என் ஃப்ரெண்டுக்கு வந்து வட்டி வந்திருக்காங்க பாருங்கள் பாஸ்புக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அவங்கள்ட்டெல்லாம் நான் கேட்குறது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஒரு சாதாரண ஒரு குக்கிராமத்துலேயோ ஒரு சாதாரண சிட்டியில் இருந்தோ ஒருத்தரால் இவ்வளவு பணம் பண்ண முடியுதுன்னு ஏன் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு இது தெரியாமல் இருக்குது? ஏன் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய அம்பானிக்கோ அதானிக்கோ இது தெரியாதா?
ம்.
பேசாமல் அவங்கள்ட்ட கொண்டு வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை கொடுத்துட்டு இருபது இருபத்தி நாலு பர்சன்ட் உங்களால் தர முடியுது அப்படின்னு நான் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா கொடுக்குறேன்னு ஏன் அவங்கள்ட்ட கொடுக்க முடியாதுன்னு நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். அவங்க வந்து நீங்கள் ரொம்ப குழப்பறீங்க சார், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையெல்லாம் விரட்டி விட்ருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஒரு வருஷத்துக்கு அவ்வளவு லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணாலும் அவங்களோட ஓவரால் நெட் ப்ராஃபிட் வெறும் எட்டு பர்சன்ட் தான். வெறும் எட்டு பர்சன்ட். அதுக்கு அவங்க ஒன்றரை லட்சம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதில் எட்டு பர்சன்ட் தான் அவங்களால ப்ராஃபிட்டே எடுக்க முடியுது. எப்படி இந்த மாதிரி ஒரு குயிக் ரிச் எம்எல்எம் ஸ்கீம்ஸில் இவங்க இருபத்தி நாலு பர்சன்ட் தர முடியுங்கிறத யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மேட்டர் சால்வ்டு. பட் ஆனால் அந்த விட்டில் பூச்சியாக டக்குன்னு போய் விழுந்தாங்கன்னா பணம் வந்து போயிடுது.
Okay sir, thank you sir.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.